இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கம் சார்பாக இன்று சென்னையில் உள்ள தேசிய புலனாய்வு அமைப்பினுடைய காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து நாங்கள் மனு அளிக்க வந்துள்ளோம். என்னுடன் இந்து இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், கோவையிலே விரைவாக தேசிய புலனாய்வு அமைப்பு காவல் நிலையம் அமைத்திட வேண்டும். நான் கோவையிலே பூர்வீகமாக வாழ்ந்து வருகின்றேன். என் கோவையிலே 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தீபாவளிக்கு முந்தித்த நாள் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பாக இருக்கட்டும், தொடர்ந்து கோவையானது தீவிரவாதிகளாலும் பயங்கரவாதிகளாலும் பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டமாகவே இருந்து வருகின்றது. அது மட்டுமில்லாமல் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக இலங்கையிலே நடைபெற்ற ஈஸ்டர் வெடிகுண்டின் போது மனித வெடிகுண்டாக செயல்பட்டு அங்கே வெடிகுண்டு நடத்திய நபருக்கும் கோவையிலே அந்த நபரோடு தொடர்பு இருந்ததாக தேசிய புலனாய்வு அமைப்பால் அவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தற்போது 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற கார் குண்டு வெடிப்பிலும் தொடர்பு இருப்பதாக 18 பேரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து என்னுடைய கோவையானது தீவிரவாதிகளாலும் பயங்கரவாதிகளாலும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு மாவட்டமாகவே இருந்து வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் தற்போது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை மத்திய அரசு தடை செய்திருக்கின்றது. அதனுடைய துணை அமைப்பான SDPI அமைப்பு, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு தடை செய்யப்பட்ட பிறகு மிக வேகமாக பல்வேறு நிகழ்ச்சிகளையும் மாநாடுகளையும் நடத்தி வருகின்றார்கள். இதற்கு எங்கிருந்தெல்லாம் பணம் வருகிறது என்பதையும் தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும், அதே போல இந்து இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு தொடர்ந்து பயங்கரவாதிகளாலும் தீவிரவாதிகளாலும் அச்சுறுத்தல் வருகின்றது. இது சம்பந்தமாகவும் தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்த வேண்டும். இது சம்பந்தமாகவும் கண்காணிப்பு நடத்த வேண்டும். தயவு கூர்ந்து என்னுடைய கோவையிலே விரைவாக தேசிய புலனாய்வு அமைப்பு காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கோவை மக்களின் சார்பாக வைத்து இன்று தேசிய புலனாய்வு அமைப்பினுடைய காவல் கண்காணிப்பாளர் மூலியமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு நாங்கள் மனு அளித்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக இன்று சந்தித்து பேசும்போது நாங்கள் இது சம்பந்தமாக உள்துறை அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்வதாக தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் எங்களிடம் கூறியிருக்கிறார்கள். நன்றி.